வணக்கம் நண்பா, நாம் இப்போ இன்றைக்கி வெண்டைக்காய் தோட்டத்துக்கு வந்திருக்கோம். வீடியோட கடைசி வரைக்கும் பாருங்கள். விவசாயம் முடிச்சவங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். அக்கா, அந்த வெண்டைக்காய் தோட்டம் எவ்வளோ இருக்கும்? எவ்வளோ விதை வாங்குனீங்க?
அரை கிலோ தான் வாங்கினோம்ப்பா.
அரை கிலோ விதையா?
ம், கால் கிலோ பாக்கெட் தான் இருக்கும்.
அரை கிலோ எவ்வளவு?
கால் கிலோ பாக்கெட்டு ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா.
ஆ, ரெண்டாயிரத்தி ஐநூறுவாச்சா?
அரை கிலோ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. ம்,
இது வாய்க்கால் வர போட்டோன்னா உழவடிக்க எவ்வளோ ஆகும்? இந்த இந்த அளவுக்கு இது அரை ஏக்கர் கால் ஏக்கர் இருக்குமா?
ஏக்கர்லாம் நமக்கு தெரியாது, அது எங்கள் வீட்டுக்காருக்கு தான் தெரியும்.
ஆ ஆ
அவங்க டக்கர் வச்சுக்கனால நாங்களே உடச்சி வாய்க்கால் மூலியமாக வர போட்டுக்கிட்டோம், நாங்களே வெட்டிக்கிட்டோம்.
ஆ சரி சரி. ஆள்லாம் கூப்பிடல, நீங்களும் வாய்க்கால் போட்டு எல்லாம் போட்டுக்கிட்டீங்க.
ஆள்லாம் விடலை. ஆமாம், சம்பளம் வேலை கொடுக்க முடியலை, அதனால் நாங்களே போட்டுக்கிட்டோம்.
ஆ சரி. உரம் வைக்கிறது எத்தனை உரம் வைப்பீங்க? அது நல்லா காய் பிடிக்கணும்னா எத்தனை உரம் வைக்கணும்?
காய் இது இந்த களை வெட்டியெல்லாம் இது போட்டுட்டோம், அது களை வெட்டியிருக்கோம்.
ஆ ஆ
மறுபடியும் இப்போ நீ விலை இருக்குது, அதனால் கொஞ்சம் உரத்தை போய் களை இந்த ரெண்டு தட்டை மட்டும் களை வெட்டி உப்பு போட்டு விடணும்.
ஆ அதான் எவ்வளோ உப்பு போ ஒரு மூணு உப்பு வச்சுப்பீங்க, ரெண்டு உப்பு, எத்தனை உப்பு வச்சுப்பீங்க இந்த அளவுக்கு செடி வளரணும்னா?
இப்போ ரெண்டு உப்பு வச்சுருக்கோம், ரெண்டு களை வெட்டியிருக்கோம்.
ஆ காய் எத்தனை வாட்டி பறிச்சிருக்கீங்க?
காய் ஒரு பத்து படி பறிச்சிருப்போம்.
பத்து தான்.
ம்,
ஆவரேஜாக இந்த தோட்டத்துக்கு எத்தனை கிலோ காய் வரும்
தெரியல,
ஒரு நாளைக்கு கொண்டு வர்றது? நம்ம பாதி பாதியாக வைப்பீங்க?
ஒரு நாளைக்கு பாதி பாதி ரெண்டா பாதி பாதியாக ஒடிக்கும்.
பாதி பாதி
ஏன்னா ஒரே நாளில் ஒடிக்க முடியாதுல்ல, அதனால பாதி பாதியாக ஒடிக்கும்.
ஒரு நாளைக்கு ஒரு. ஆ எத்தனை மணிக்குள்ள? ஒம்பது மணிக்குள்ள கொண்டு வரணுமா மார்க்கெட்டுக்கு? எத்தனை மணி டைம்?
பத்து மணி வரைக்கும் டைம் மார்க்கெட்டில்.
ஆ நேரம் ஆக நேரம் ஆக ரேட்டு கொ
ஆனாலும் கேரளாக்காரர் ரெட்டு போவாங்க.
ரேட்டு குறைக்க மாட்டாங்களா? நேரம் ஆக நேரம் குறைஞ்சிருமா எப்படி? அது வேறு.
உள்ளூர் வியாபாரினா ஒரு அஞ்சு ரூபா கூட எடுப்பாங்க, கேரளாக்காரங்கன்னா அஞ்சு ரூபா குறைய எடுப்பாங்க.
ஆ சரி சரி.
அவ்வளோதான்.
இப்போ அவரேஜுக்கு நினச்ச வேலைக்கு போதா? எப்படி போகுது? நாற்பது நாற்பது.
ஆ, இருபது ரூபாயிலேருந்து இருபத்தஞ்சி ரூபா வரைக்கும் போகுது, போதும் அந்த அளவு போனாலுமே.
சரி சரி.
ஆனால் நம்மளாக பார்த்தா தான் கட்டும், ஆள் விட்டு பார்த்தா கட்டாது.
டெய்லி பறிக்கிறது நீங்களே தோட்டத்தில் உள்ளவங்க விவசாயமே நீங்களே பார்த்துக்கிறது? ஆள்லாம் கூட ஆள்லாம் கூட மாட்டீங்க.
ஆமாம், நாங்கள் எங்கள் வீட்டாலே பார்த்துக்குறோம். எங்கள் அக்கா வருவோம் நாளைக்குன்னா, எங்கள் அக்கா வருவோம்.
ஆ இப்போ ஆள் ஆள் போட்டிங்கன்னா கட்டுப்படி ஆகுமா?
அது கொஞ்சம் கூட ஆ சம்பளம் போட்டால் கட்டுப்படி ஆகாது, நம்மளாம் ஒடிக்கணும்.
சம்பளம் கொஞ்சம் கட்டு. ஆ
அதால இழுத்தாடா.
பாட்டி என்ன இங்கே விளாக்கிங்க? கமாலிக்கு போகலையா? விவசாயம் தானா?
யாரு நான் பாட்டியா உனக்கு? பெரிய மலை போட்டு
அந்த இவங்க மட்டும் க்ளோஸ் கடை ஒரு க்ளோஸ் விடுன்னு சொல்லி
நாங்கள் கம்மாலே போகல,
ஆமாம், இப்போ இங்கே இருக்கவங்க எல்லாம் க்ளவுஸ் போட்டு விளாக்காங்க, க்ளவுஸே போடாமல் விளாக்கிங்க. அந்த காலத்து மாதிரி அந்த காலத்தில் க்ளவுஸ் போட மாட்டாங்களா?
போடலை. ஆஹா, இப்படிலாம் மாட்ட மாட்டாவ.
ஆ அப்புறம் கை அரிக்காதா?
நாங்கள் கை அரிக்காது. இப்போ உள்ள ஆளுக்கு தான் கை அரிக்கி புண்ணு வந்துடுது.
ஆ ஆ
அந்த காலத்தில் ஆளுகள்லாம் கையில் தான் வைப்பாங்க.
ஆ உங்கள் கை காட்டுங்க.
ஆமாம்.
நான் என்ன மொதல் மொதல் ஒரு க்ளோஸ் வாங்கி பிஞ்சு கை ஊரம் இங்கே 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 இங்கெல்லாம் புண்ணு வந்துருச்சு.
அப்போ நீங்களும் இந்த காலத்து. ஆ
இப்போ இந்த க்ளோஸ் வாங்கிட்டு வந்துருக்கு.
ஆ
இந்த க்ளோஸ் நைஸாக இருக்குது, ஒடிக்கும் போது அந்த புண்ணு வலிக்கும். அதனால இந்த துணியில் போட்டு
க்ளவுஸ் எவ்வளவு ஃபஸ்ட்டு?
இந்த க்ளவுஸ் வந்து எண்பது ரூபா.
ஆ
இந்த க்ளவுஸ் அக்கா வீட்டில் இருந்து வாங்கிட்டு வந்தேன். அவங்க வெண்டைக்காய் விடுவாங்களா, அங்கேருந்து தூக்கிட்டு வந்தேன்.
சரி சரி. இவன் தனியாக இவர் தான், இவர்கிட்ட கேட்போம். உழவடிக்க எவ்வளோ டீசல் போட்டீங்க?
உழவடிக்க ஒரு அஞ்சு லிட்டர் போட்டால் போதும், ஒரு ஏக்கர் அடிக்கலாம். இது கம்மியாக தான்,
அஞ்சு லிட்டருக்கு ஒரு ஏக்கர் அடிக்கலாமா? அது எத்தனை உழவு? ரெண்டு ஆட்டை அடித்து காய் ஆற போட்டு அடிப்பாங்க. ரெண்டு ஆட்டையா ஒரு உழவு தானா?
நம்ம இஷ்டம் தான், எப்படினாலும் அடிக்கலாம்.
அந்த அஞ்சு கலப்பை ரெண்டு மூணு கலப்பைன்னு சொல்லுவாங்கள்ல, என்ன கலப்பை போடுவீங்க?
ஒம்பது அளப்பு வச்சு அடித்து பருவம் இல்லாட்ட தான் அஞ்சு அளப்பு, பருவம் இருந்தால் ஒம்பது அளப்பு வச்சு பாத்தி ஏற்றி விதையை கொத்தி போட்டுடலாம்.
ஒம்பது கலப்பையா? ஆ சரி சரி. இது கரெக்டாக எத்தனை அறுபது நாளாக எத்தனை நாளில் வரும் காய் பிடிக்கிறது?
அது ஒரு மாதம் கணக்கு ஆயிரும்.
ஒரு மாதம் கணக்கா?
ஆமாம்,
எத்தனை மாதம்?
ஒரு மாதம் கணக்கா ரெண்டு ஒன்றரை மாதம் ஆகுமா?
ரெண்டு மாதம் கணக்காயிரும்.
நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் பூ எடுக்க ஆரம்பிச்சிடுவோம்.
நாற்பது நாள் ஆயிரும்.
நாற்பது நாள் அறுபது நாள் காய் எடுக்க வந்துடும்.
சரி, அறுபது நாள். அது பறித்து போட்டால் அதுக்கடுத்து ஒரு மூணு மாதம் தொடர்ச்சி வருமா? கத்திரிக்காய் அதிகமாக வரும். இது எப்படி?
இது காய் கத்திரிக்காயெல்லாம் நிறைய நமக்கு சூத்த கழிவு போகும். இதில் கழிவு வராதுல்ல.
ஆமாம்.
கோணக்காய் மட்டும்தான் இது கழிவு.
ஆ இது ஒரு ரெண்டு மாதத்துக்கு வருமா? ஒரு அறுபது முப்பது வாட்டி பறிக்கலாமா? நாற்பது வாட்டியா?
முப்பது பறி நல்ல பறி.
ஆ
ஒரு மூட்டை பறிச்சா முப்பது பறி தான் அதிகமான பறிம்பாங்க.
ஆ
அதுக்கு மேலே வராது. அதுக்கு மேலே வரணும்னா கீழே கவாத்து பண்ணி விட்டு களை வெட்டி உப்பு போட்டால் வரும்பாங்க.
ஆ
ஆனால் நாங்கள் இந்த வாட்டி தான் முத முத வெண்டைக்காயே போட்டிருக்கோம்.
சரி சரி சரி.
ஆனால் அதை பற்றி தெரியலை.
ஒரு நாற்பது ஒரு அறுபது வாட்டி வரட்டும் நல்லா.
சரி, உங்கள் வாய்க்கு ஒன்றாகட்டும்.
ஆமாம். எங்களுக்கு ஒரு கிலோ நேரடி விவசாயத்தில் ஒரு கிலோ கொடுங்க. வீட்டுக்கு வாங்கிட்டு போகிறோம்.
வாங்கிட்டு போங்க.
அந்த பறிச்சாச்சு, நாங்களே பறிச்சாச்சு.
சரி.
கொண்டு போங்க, போய் பொறிங்க.
நான் இருபது ரூபாய்க்கு பறிக்க சொன்னேன், எங்கள் அம்மா ஐம்பது ரூபாய்க்கு பறிச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆ ஐம்பது ரூபாய் பறிக்க
ஐம்பது ரூபாயெல்லாம் வேணாம், கொண்டுட்டு போங்க, கொண்டு போய் போட்டு சாப்பிடுங்க.
ஒரு கிலோ.
கிரா கிராம வாழ்க்கை பிடிச்சவங்க யூடியூப் சேனல் subscribe பண்ணிடுங்க. அடுத்தடுத்து இந்த மாதிரி விவசாய வீடியோன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.